Welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாடி தோட்டத்தில் சூப்பராக விளைஞ்சிருக்க ஒரு பிரண்டை செடியை பற்றி பார்க்கலாங்க. ப்ளஸ் வந்து அதை வச்சு நம்ம என்ன வந்து குக் பண்ணலான்றதை நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற மாடி தோட்டம் வீடியோஸ், குக்கிங் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அப்கமிங்கில் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து சூப்பராக வளர்ந்துட்டுருக்குங்க. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு கீழே மண் தரையில் இருந்ததுங்க. இது நல்லா கொடி மாதிரி, அதாவது ஆல்ரெடி எங்கள் கீழே வந்து நாங்கள் நித்தியமல்லி செடி வச்சுருக்கோங்க. ஸோ அதை பிடிச்சி ஏறி நல்லா பெருசாக படர்ந்துருந்தது. சரி, நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா நாய்கள் எதனா வந்து ரொம்ப அழுக்காகிறதுனால நம்ம அதை ப பறித்து சாப்பிட முடியாதனால அதை கொண்டு வந்து நான் மேலே வந்து மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன். இது சூப்பராக வளர்த்துடலாங்க. இந்த மாதிரி கணுக்கள்லேருந்து அதுக்கு வந்து வேர்கள் வந்து போய் போய் நமக்கு வந்து நிறைய பிரண்டை செடி வந்து வர ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா நீ அந்த கணுக்களை மட்டும் அந்த ஒரு பார்ட்டை மட்டும் நீங்கள் கட் பண்ணி ஒரு க்ரோ பேக்லையோ இல்லை நார்மலாக ஒரு பாட்டில் வச்சாலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர் பிடிச்சி சூப்பராக வர ஆரம்பிக்கும். இதுக்கு பெருசாக பராமரிப்பு, பூச்சி தாக்குதல் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வச்சு விட்டா தண்ணி ஊற்றுறோமோ இல்லையோ, பட் நமக்கு வந்து சூப்பராக வந்துடும். தண்ணி வந்து நீங்கள் ஊற்றணும், பட் வந்து நம்ம பெருசாக வந்து இதை வந்து கேர் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. கீழே எங்கள் வீட்டு கீழே இருக்கிறதுல பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணிலாம் பெருசாக ஊற்ற மாட்டோம். பூமியில் இருக்க தண்ணியை வச்சு அது வளர ஆரம்பிச்சிரும். மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஓ ரெகுலராக எல்லா செடிக்கும் ஊற்றுற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊட்டச்சத்து நீங்கள் கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலுமே பார்த்திங்கன்னா இது சூப்பராக வந்து வளரும். நான் பார்த்திங்கன்னா சொன்னேன் பார்த்திங்கன்னா அந்த கணுக்கள்லேருந்து நான் ஒரு கட் பண்ணி இதை வச்சுருக்கேன் பாருங்கள், அவ்வளோதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக்லேயே எனக்கு வந்து வேர் பிடிச்சி சூப்பராக வர ஆரம்பிச்சிடும். எவ்வளோ ஜாயின்லேருந்து வேர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இதை நம்ம கட் பண்ணி திருப்பி நம்ம வந்து நட்டு வச்சாலுமே நமக்கு வந்துடுவாங்க. இதுக்கு மண் கலவெல்லாம் பெருசாக வந்து நான் பார்த்துலாம் வைக்கலங்க. நார்மலாக இருக்கிற மண்ணிலே தான் வச்சுருக்கேன். நீங்கள் அப்படி வைக்கணுன்னா காய்கறிக்கு ரெடி பண்ணுற மண் கலவையை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நல்ல ரிசல்ட் இருக்கும். பிரண்டையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குங்க. பிரண்டை வந்து வாரத்தில் ரெண்டு மூணு நாள் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. அதனால நமக்கு வந்து எலும்பு, அதாவது எலும்பு வீக்காக இருக்கிறவங்க, ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் இருக்கிறவங்க வந்து இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் கால்சியம் சத்து வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பிரண்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து இந்த பல்லில் வந்து ஈர் வீக்கம், பல் வந்து ப்ராப்பராக இல்லை, நமக்கு அதிகமாக வலிகள் வருது, ரத்தம் வந்து பல்லில் வருதுன்னா அவங்களுமே பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து நீங்கள் எடுத்து துவையல் செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம துவையல் செஞ்சு தாங்க பார்க்க துவையல் செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரண்டையோட நுனியை தான் நான் கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். பிரண்டையோட அடிப்பகுதி ரொம்ப முத்துன மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் பறிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார் சத்து அதிகமாக இருக்கும். அதாவது நார் நாராக இருக்கும். உங்களுக்கு வந்து அரிப்பு மாதிரி வருங்க சாப்பிடும்போது. ஸோ எப்போவுமே வந்து பிரண்டையை வந்து பிஞ்சாக இருக்கும் போது நீங்கள் க பிஞ்சிலே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது துளிர்லேருந்து ஒரு நாலஞ்சு ஜாயிண்ட் தள்ளி நீங்கள் வந்து எடு அது வரைக்கும் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து சாப்பிடும்போது நர நரன்னு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்காதீங்க. ஸோ இதில் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் தாங்க பெரிய ப்ராசஸ். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து இலைகள்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இது இதை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் வந்து நாலு முனை மாதிரி இருக்குங்க. அந்த முனைகளை மட்டும் கத்தியை வச்சு நம்ம சீவிடணும். சீவிட்டு ரெண்டு துண்டாக நம்ம உடை உடைக்கும் போது நமக்கு அதுலேருந்து நார் வருங்க. அந்த நாரை வந்து நம்ம எடுத்துடணுங்க. அதாவது நம்ம வந்து வாழைத்தண்டை நம்ம க்ளீன் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இதில் இருக்கிற நார்களை நம்ம எடுத்துடணும். கண்டிப்பாக அந்த கார்னரில் இருக்கிற ஜாயிண்டில் இருக்கிற அந்த இதுவை வந்து நீங்கள் கத்தியை வச்சு நீங்கள் எடுக்கும் போதே வந்துடுங்க. அதுக்கப்புறம் உடைக்கும் போது உங்களுக்கு ப்ராப்பராக நார் பகுதியெலாம் வந்துடும். ரொம்ப முத்தி இருந்ததுன்னா ஃபுல்லாகவே மேலே இருக்க தோல் ஃபுல்லாகவே எடுங்க. ரொம்ப பிஞ்சாக நான் பறிச்சுட்டு வந்தனால நான் சைடில் இருக்க நாலு இதுவும் மட்டும்தாங்க எடுக்கிறேன். ஸோ இதை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா துவையல் தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் அந்த துவையலை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பிரண்டை செடி உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை கார்டனில் இருந்தாலும் வந்து நர்சரியில் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வளர்க்க பாருங்கள். நமக்கு தெரியாமல் நிறைய மூலிகை வந்து நம்ம வேஸ்ட்டாகவே நமக்கு தெரியாமல் குப்பை செடி மாதிரி வளர்ந்துட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் வந்து பிரண்டை செடி உங்கள் வீட்டில் வளர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன், தேங்காய், ரெண்டு காஞ்ச மிளகா, புளி கொஞ்சம், பிரண்டை வந்து எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு வரா மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஒரு வேளை பண்ணுற மாதிரி தாங்க எடுத்திருக்கேன். பிரண்டை வந்து கொஞ்சம் சூடுன்றனால எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நைட்டு வந்து நீங்கள் எடுத்துக்காமல் காலையில் மதியம் அந்த போல் எடுத்துக்கோங்க. இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக எலும்புகள்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்து எடுத்துருக்கோங்க. உளுந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பிரண்டை துவையல் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அது வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாடி தோட்டம் வீடியோஸ், குக்கிங் வீடியோஸ் ப்ளஸ் வந்து எங்கே நமக்கு சீப்பாக வந்து பிளான்ஸ்லாம் கிடைக்கிது அப்படின்றத நம்ம சேனலை நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க ரெண்டு காஞ்ச மிளகா, புளி, கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு கூட இருக்கும். காரம் வந்து சில பேர் காரம் அதிகமாக சாப்பிட்றதுனால ஆனாலும் நீங்கள் காரத்துக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பிரண்டையுமே பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஸோ அது நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா அது பிரண்டை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, மிளகா, புளி எல்லாமே சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பிரண்டை துவையலை வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்தில் கூட நீங்கள் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. புதினா சாதம் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இதையும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுங்க. இதெல்லாம் போய்ட்டு இப்போ வந்து நிறைய கடைகள்லாம் வந்து இந்த பிரண்டையும் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக பிரண்டையோட யூசஸ் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து பிரண்டை செடியை வந்து வளர்க்க ஆரம்பிங்க. நீங்களும் இதே மாதிரி துவையல்லாம் செஞ்சு நீங்களும் வந்து நன்மைகள் பெறுங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks.